Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கடி பார்த்திங்கன்னா குழந்தைங்க கடையில் போய் சிப்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த சிப்ஸ் இனிமேல் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க கடையில் போய் சிப்ஸே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் தான். நினச்சோன்னே பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கடாயில் 1 கப் அளவு தண்ணி எடுத்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன். உப்பு நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு அரை ஸ்பூன் வரை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அரிசி மாவுங்க, எந்த கப்பால் தண்ணி அளந்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிட்டு நம்ம ஒரு 2 நிமிஷம் இந்த அரிசி மாவும் இந்த தண்ணியும் நல்லா கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கிடலாங்க. இப்போ பிசைய முடியாது, ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சுகம் ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்துமாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. அரிசி மாவு பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் கரண்டியில் உள்ள மாவெல்லாம் எடுத்துட்டு நல்லா ஒன்று சேர்ந்து மாவெல்லாம் சேர்ந்து பிசைஞ்சு வர்ற மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு நம்ம எப்படி சப்பாத்திக்கு மாவு ரெடி பண்ணுவோம் உருண்டையாக, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி கடையில் மாவு இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. லேசாக 2 சொட்டு எண்ணெய் சேர்த்தாலே போதும். எண்ணெய் சேர்த்துட்டு சப்பாத்திக்கு எந்த மாதிரி உருட்டுவோமோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்ம எண்ணெயில் சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா மாவு பூரி மாதிரி நல்லா உப்பி வராமல் இருக்கிறதுக்காண்டி ஸ்போக் ஸ்பூனை வச்சு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அங்கங்கே பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு சுற்றிலும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஒரு ரவுண்டு சின்ன மூடி வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி முக்கோண ஷேப்பில் ட்ரையாங்கிள் ஷேப்பில் நான் இந்த சிப்ஸ் செய்ய போகிறேன். அதனால் ஓரங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த ஸ்கொயர் ஷேப்பில் உள்ள மாவையும் பார்த்திங்கன்னா அளவாக பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு சைஸில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் நம்ம மாவை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கத்தி வச்சே கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கத்தி இல்லைன்னா சாஃபான கரண்டி வச்சு கூட நீங்கள் நல்லா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எல்லா மாவையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம மொத்தமாகவே எல்லா மாவையும் பிசைஞ்சு வச்ச எல்லா மாவையுமே ரெடி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். எல்லா மாவும் பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்பில் நல்லா முக்கோண ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கட் பண்ணி எடுத்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மாவை மொத்தமாக சேர்க்கக்கூடாது. ஒவ்வொன்றா பார்த்திங்கன்னா டக் டக்குன்னு நம்ம சேர்த்துட்டு சேர்த்த உடனே மிக்ஸ் பண்ணி விடாமல் நல்லா ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு ஒரு தடவை கலந்து விடுங்க. அடுப்போட ஹீட்டு பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சிப்ஸை பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா வெள்ளையாக இருக்கிற மாவு கொஞ்சம் நேரம் ஆகணுன்னே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கலர் மாவும் இன்னும் நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறி நல்லா கிரிப்ஸியாக மொறு மொறுன்னு இந்த அளவுக்கு ஆகணுங்க.
ஒரு 20 செகண்டுக்கு ஒரு தடவை நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா போதும். நல்லா கலர் மாதிரி சிப்ஸ் இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருங்க. எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சிப்ஸு. நான் உங்களுக்கு ஒன்று உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரியே மொறு மொறுன்னு இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வேணும்னா கொஞ்சமாக பொடிச்ச சர்க்கரை, சாட் மசாலா, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து இந்த சிப்ஸில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா போதும். அப்படியே கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டும் இருக்கும். 1 கப் அளவு அரிசி மாவு வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரி சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சாச்சு. நீங்களும் இந்த சிப்ஸை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.